Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கானவர் உன்னை தேடி வரப்போகின்றார். அதற்கான கால நேரத்தை உன் அப்பா நான் குறித்து வைத்து விட்டேன் தங்கமே. நிச்சயம் அந்த நேரம் வரும்பொழுது உன்னுடைய துணை உன்னை தேடி வந்து விடுவார். நீ எப்பொழுதும் எதை பற்றியும் சிந்திக்காமல் தைரியமாக இரு தங்கமே. எது நடந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. ஏனென்றால் நான் இருக்கின்றேன் அல்லவா? உனக்கானவர் உன்னை பிரிந்து இருக்கும் பொழுது நீ கவலை கொள்ளாமல் உன்னுடைய மற்ற வேலைகளை பார். கர்மா எனும் தூசுகள் உன்னை தாக்காமல் என்னுடைய இமை உன்னை காக்கும் தங்கமே. சிறு சிறு கர்மாக்கள் உன் கண்ணில் விழுந்த தூசியாய் உன்னை உறுத்தினாலும் என்மேல் நம்பிக்கையோடு இரு. அதையும் நான் எடுத்து விடுகின்றேன். நான் இருக்க உனக்கு பயம் எதற்கு? உன்னோடு இருக்கும் பொழுது என்னுடைய பார்வை உன் மீது இருக்கின்றது என்று மகிழ்ச்சியாக இரு தங்கமே. தன்னந்தனியாக நிற்கும் பொழுது நான் உன் கூடவே இருக்கின்றேன் என்பதை நம்பிக்கையோடு இரு. அனைத்தும் நன்மைக்கே என எடுத்துக்கொள். நான் உன் இல்லம் தேடி வருகின்றேன். உனக்கு இனி எந்த குறையும் இருக்காது. உனக்கானவர் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றார். இன்னும் சற்றே நேரத்தில் உன்னை தேடி வந்து உன் வீட்டிற்கே அமர்ந்து விடுவார். நீ ஏன் இவ்வளவு சிரமப்படுகின்றாய்? நான் தயாராக இருக்கும்போது உன் பிரச்சனைகளை எல்லாம் நான் தாங்கிக் கொள்ள வேண்டாமா? உன் பிரச்சனையை என் மீது போட்டுவிடு. உனக்கு நல்ல காலம் நெருங்கிவிட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் பூக்கள் மலரப்போவது உறுதி. நீ நீடோடி சுபிக்ஷமாய் எல்லா வளங்களையும் பெற்று நல்ல ஆரோக்கியத்துடன் எப்பொழுதும் நிம்மதியாய் என் ஆசிர்வாதங்களுடன் ஜெயமாக வாழ்வாய் தங்கமே. யாமிருக்க பயமேன் உனக்கு? ஓம் முருகா.